அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த vlogல சொல்லியிருப்பேன் இல்லையா, ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்காக காத்திருக்குது அப்படின்னு. ஸோ அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், நாங்கள் பெருநாள் கொண்டாடுறதுக்காக வேண்டி துபாயிலிருந்து கத்தாருக்கு போகிறோம். அதுவும் ஆல்ரெடி நான் நிறைய vlogல சொல்லியிருக்கேன், ஹஸ்பண்டை தங்கச்சி ரெண்டு பேர் கத்தாரில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் விசிட் பண்ண போகிறோம். ஸோ இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் Qatar போகிறதுக்கு முதல் டூ டேஸில் இருந்தே சின்ன சின்ன கிளிப்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கிறேன். அண்ட் அவுட்டிங்காக இருக்கட்டும், ஷாப்பிங் எல்லாமே சேர்ந்து செஞ்சதுனால ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ Qatar வர்றதுக்கு முதல்ல ஒரு இஃப்தார் கெதரிங்காக பார்க்குக்கு போயிருந்தோம். அண்ட் இப்போ நார்மலி இங்கே கல்ஃப் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணி பார்க்லேயோ கோனிச்லேயோ இது மாதிரி இஃப்தார் கெதரிங் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அது ரொம்பவுமே பிரயோசனமாகவும் ரொம்பவுமே சந்தோஷமாகவும் இருக்கிற ஒரு மூமெண்ட் தான். முக்கியமாக இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாருக்குமே ரொம்ப விரும்புவாங்க. அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து விளையாடுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. பெரியவங்களையும் விட சின்ன பிள்ளைகள் இது மாதிரி இஃப்தார் கெதரிங்கில் ரொம்பவுமே சந்தோஷமாக இருப்பாங்க. அண்டு பொதுவாக நம்மளுக்கு தான் நோம்பு காலங்களில் நம்ம எல்லாருமே அவுட்டிங் போக மாட்டோம் இல்லையா? ஸோ அந்த நேரங்களில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரையுமே மீட் பண்ணி கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருக்கிறது கூட ரொம்ப அழகான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இஃப்தார் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா Qatar கொண்டு போகிறதுக்கான பெருநாள் ட்ரெஸ் வாங்குறதுக்கான ஷாப்பிங் ஆரம்பமாகிட்டது. அண்ட் ஆல்ரெடி இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஈத் vlogல அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லையா? இந்த ட்ரெஸ் ப்ரைஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இந்த அபாயா வந்து எண்பது திர்ஹம் தான். ஸ்ரீலங்கா காசுப்படி செவன் தௌசண்ட் அப்படி இல்லாட்டி செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த கணக்கு தான் வரும். அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர் ஷேட்ஸில் நிறைய மெட்டீரியல்ஸில் ஒவ்வொரு ஒரு மாடலில் போட்டிருந்தாங்க. அண்ட் நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே இந்த கடையில் நான் எந்த ஒரு அபாயாவுமே வாங்கல. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் எனக்கு மனசுக்கு படுறது மாதிரி இருக்க இல்லை. ஸோ இந்த அபாயோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இது மாதிரி ஸ்லீவுக்கு கூட நாம் வந்து ஒரு போ ஷேப்பில் கட்டக்கூடிய ஒரு டைப் பண்ணுற மாதிரியான ஒரு பெல்ட் வச்சுருந்தாங்க. அண்ட் இதில் நிறைய கலர் கலெக்ஷன்ஸ். எனக்கு பிடிச்ச கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆலிவ் க்ரீன் அண்ட் அதே மாதிரி இது வந்து ஒரு க்ரே ஷேட், அதாவது சில்வர் ஷேட். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போது லேசாக அது ப்ளூ கலர் மாதிரி உங்களுக்கு தோணுது. அண்ட் அது கூடவே ஒரு கொப்ப கோல்ட் கலர்லையுமே ஒரு அபாயா வச்சுருந்தாங்க. பொதுவாக இது கல்யாண வீடுகளுக்கு ஓகே ஆகும். பட் பெருநாளைக்கு நம்மளோட வயசுக்கு இதெல்லாம் போடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது கண்டிப்பாக இதை விட பெட்டராக ஒரு பிளாக் அபாயாவோ கலர் அபாயாவோ வாங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அஜ்மானில் இருக்கிற அல்வஹா சென்டர், வளமையாகவே இத்திஹாத் சென்டர் போயிருப்பேன். அண்ட் இன்றைக்கு வந்து புதுசாக ஒரு அபாயா சூக் மார்க்கெட் அப்படின்னு கேள்விப்பட்டதுனால அஜ்மானில் இருக்கிற அல்வாஹா சென்டர் போயிருந்தேன். அந்த சூக் பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு பெரிய அபாயா மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது அல்வாஹா சென்டர். இங்கே எல்லா அபாயாவுமே fifty dirham, sixty dirham, seventy dirham, seventy திர்ஹத்துக்கு மேலே எந்த ஒரு அபாயாவுமே இருக்கல. புதிய கலெக்ஷன்ஸாக இருக்கட்டும் அண்ட் பழைய மாடல்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக வச்சுருந்தாங்க. அண்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் காட்டுற அபாயா பார்த்தீங்கன்னா புதிய மாடல்ஸ், அதாவது டர்க்கி கோட் அபாயா நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் பிளேன் அபாயாவும் இருந்தது. அதே மாதிரி கோட் அபாயாவில் பேர்ல் ஒர்க்ஸ் வந்த மாதிரியான அபாயாஸுமே நிறைய இருந்தது. அது போக இது மாதிரி மசராட்டி மெட்டீரியலில் த்ரீ பீசஸ் அபாயா, அதாவது கோட், பெட்டிகோட் அண்ட் அதுக்கு மெச்சான ஒரு ஷோல் தருவாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது திர்கம் தான். ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நிறைய கலர் ஷேட்ஸில் போட்டிருந்தாங்க. நானுமே அதில் ஒரு அபாயா எடுத்திருந்தேன். ஸோ நான் பெருநாளைக்கு என்னென்ன அபாயாஸ் எடுத்திருந்தேன், அதே மாதிரி கத்தாருக்கு கொண்டு போகிறதுக்கு மைனிமாருக்கு என்னென்ன அபாயாஸ் எடுத்திருந்தேன் எல்லாமே உங்களுக்கு வரப்போகிற பெருநாள் vlogலையும் பார்க்கலாம். அண்ட் ஆல்மோஸ்ட் இந்த vlogல கூட நான் ரெண்டு மூணு அபாயாஸ் காட்டியிருக்கிறேன். அண்ட் இதுலேயுமே பார்க்கலாம். அண்ட் ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்ல பசி. ஸோ நல்லா சாப்பிட்டுட்டே நம்ம ஷார்ஜாக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஏன்னா அஜ்மான்ல இருந்து ஷார்ஜாக்கு போகிறதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு நாற்பது நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் எடுக்கும். ஸோ எங்களோட ஷாப்பிங் எல்லாமே முடிஞ்சதுக்கு முடியும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு டுவெல் கிளாக் டுவெல் தேர்ட்டி ஆகிட்டுது. அதுக்கப்புறமா ரெஸ்டாரண்ட் தேடி போய் சாப்பிட்றதுக்கு நேரமும் இல்லை. ஸோ அந்த அல்வாஹா சென்டருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இது மாதிரி ஒரு சீ ஃபுட் பக்கெட் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். இதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரைஸும் தருவாங்க, பரோட்டா தருவாங்க, அது கூட முக்கியமாக மஞ்சக்காய் தருவாங்க, அதாவது மயர்கிழங்கு தருவாங்க. அந்த மயர்கிழங்கோட இந்த சீ ஃபுட் அந்த கிரேவியை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அண்ட் இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது மட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி மூதூர் vlogல போட்டிருப்பேன் இல்லையா மட்டின்னு. ஸோ அது மிச்சம் நாளைக்கு அப்புறமா மூதூர் சாப்பாடெல்லாம் இங்கே நண்டு மட்டி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்தது. அண்ட் எல்லாத்தையும் விட நம்ம அடுத்த நாள் Qatar போக போகிறோம், மைனிமாரோட இந்த பெருநாளை ரொம்ப என்ஜாய் பண்ணி கொண்டாட போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரெகுலராக நம்மளோட சேனலில் வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டாக என் உமா பாப்பா ஸ்ரீலங்காவில் இருந்து ஒன் மந்த் ஸ்டே பண்ணுறதுக்கு துபாய் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க போனதுல இருந்து சின்னவனுங்க ரெண்டு பேருமே ஸ்ரீலங்கா போகணும் அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த பெருநாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் என்ஜாய் பண்ணணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் Qatar இல் போய் நம்ம செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருந்தோம். ஸோ Qatar போகிற அன்றைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நைட்டில் தான் ஃப்ளைட் இருந்தது. ஸோ மார்னிங்கில் இருந்து வீட்டில் சின்ன சின்ன க்ளீனிங் வேலை எல்லாமே, பொதுவாக நான் வீட்டிலேருந்து எங்கே சரி வெளியில் போகிறேன்னா இருந்தால் இந்த மாப்பிங் வேலை அண்டு கழுவுற உடுப்புகள் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். ஏன்னா நம்ம போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வீடு சிரித்த முகத்தோடு நம்மளை welcome பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுவேன். ஸோ அதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே மொப் பண்ணி அண்டு பின்னில் வந்து நிறைய கழுவுற ட்ரெஸ் எல்லாமே இருக்கும், அதெல்லாம் வாஷ் பண்ணி போட்டதுக்கு அப்புறமா, ஏன்னா வெக்கேஷன் முடிஞ்சு நம்ம வரும்போது ஸ்கூல் ஆரம்பிச்சிரும், அதே மாதிரி ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் போகணும். ஸோ வந்ததுக்கு அப்புறமா நமக்கு வேலை செய்யக்கூடிய மைண்ட் செட்டும் இருக்காது, ரொம்ப டயர்டாகவும் இருப்போம். ஸோ ஆல்ரெடி இதெல்லாம் பிளான் பண்ணி சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளும் ரிலாக்ஸாக இருக்கலாம். அண்ட் சந்தோஷமாக அந்த வெக்கேஷன் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமாவும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்றதுக்காக வேண்டி தான் ஏர்லியாகவே இது மாதிரி கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலையாக இருக்கட்டும் அண்ட் வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிருந்தேன். கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம கிச்சனை ஒரு ஒன் வீக்குக்கு டீப் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி சின்ன சின்ன பூச்சி நிறையவே வந்துடும். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா கரப்பான் பூச்சி தான். பட் நம்மளோட நாட்டில் இருக்கிற மாதிரி பெரிய சைஸில் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், பட் நிறைய இருக்கும். அண்ட் எப்போவுமே நம்மளோட கிச்சனோட கவுண்டர் டாப்பாக இருக்கட்டும் அண்ட் உள்ளுக்கு இருக்கிற கேபினெட்ஸ் எல்லாத்தையுமே டீட்டால் அண்ட் வினிகர் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி அதை வாஷ் பண்ணி எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி பூச்சி வர்றதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியும். ஸோ அதுக்காக வேண்டியே நான் அடிக்கடி ஒரு ஒன்ஸ் அ வீக் இது மாதிரி கவுண்டர் டாப்பாக இருக்கட்டும் அண்டு கீழே இருக்கிற கேபினெட்ஸாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணுவேன். ஸோ போகிறதுக்கு முதல் ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு டுவெல் டேஸ் Qatar இல் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அது வரைக்கும் இந்த பூச்சியோட தொல்லை அதிகரிச்சிருமோ அப்படின்னு பயத்துக்காக வேண்டியே ஏர்லியாகவே எழும்பி வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா முக்கியமாக கிச்சனை வந்து கொஞ்சமே கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த பூச்சி இதுகள் எதுவுமே வராது அப்படின்றதுக்காக வேண்டி ஃபுல்லாகவே இந்த கவுண்டர் டாப் எல்லாமே க்ளீன் பண்ணியிருந்தேன். அண்ட் ரீசெண்டாக நிறைய பேர் Eid sweet items video upload பண்ணுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ Qatar போனதுக்கு அப்புறமா எந்த அளவுக்கு ரெசிபி வீடியோ அப்லோட் பண்ண முடியும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா மைனிமா ரெண்டு பேரையுமே சந்திக்க போகிறோம் அண்ட் ஃபேமிலியாக அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் மட்டும்தான் மனசில் இருக்குது. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய சின்ன மைனி ஹாஜரா மைனியே தெரியும் இல்லையா? அவங்க லாஸ்ட் ஹஜ் பெருநாளைக்கு துபாய்க்கு வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய vlog எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ Qatar போனதுக்கு அப்புறமா எங்களுடைய பெருநாள் எப்படி இருந்தது அண்ட் அதுக்கப்புறமா நாங்கள் எங்கெல்லாம் விசிட் பண்ணியிருந்தோம், எனக்கு இன்னொரு மைனியுமே இருக்காங்க அண்ட் அவங்களோட ஃபேமிலி எல்லாரு கூடயுமே உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் எனக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வரப்போகிற ரெண்டு மூணு vlogs பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ வீடு எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா எனக்குன்னு இருந்த வேலை இந்த லக்கேஜ் எல்லாமே பெக் பண்ணுற வேலை மட்டும்தான். ஹஸ்பண்டோட ட்ரெஸ், அவங்களோட பெருநாள் ட்ரெஸ், அதே மாதிரி சின்னவனுக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாத்தையுமே ஹஸ்பண்ட் ஆல்ரெடி பெக் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஃபைனலாக என் ட்ரெஸ் மட்டும்தான் இது மாதிரி லக்கேஜில் பெக் பண்ண வேண்டி இருந்தது. Qatar உக்கு போக போகிறோம் அப்படின்னு டிசைட் பண்ணி இருந்தாலுமே அந்த Qatar உக்கு போக போகிற வைப் இது மாதிரி லக்கேஜ் பெக் பண்ணும்போது தான் என்னை சுற்றியே இருந்தது. ஸோ அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்ரீலங்காவுக்கு போய் ஃபேமிலிஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமான ஒரு வைப் இருக்குமோ, ஆக்சுவலாக சேம் வைப் Qatar உக்கு போக போகிறோம் அப்படின்னு இருந்தாலுமே நம்மளோட ஃபேமிலியை தானே பார்க்க போகிறோம். அதனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பொதுவாக பெருநாள் அப்படிங்கிறதுனாலே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நாள். அந்த நாளை வந்து நம்மளோட ஃபேமிலியோட கொண்டாடும் போது இன்னுமே சந்தோஷமாக இருக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக பார்த்து வைக்கிறதா இருக்கட்டும், பெருநாளைக்கு வாங்கின திங்ஸ் எல்லாத்தையுமே இது மாதிரி பெக் பண்ணும் போதெல்லாம் அவ்வளோ மனசு நிறைஞ்சு பூரி படைஞ்சு போயிருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ முன்ன சொன்ன மாதிரி ஹஸ்பண்டுக்கு ரெண்டு தங்கச்சி மாதிரி இருக்கிறாங்க. அதில் ஒரு தங்கச்சிக்கு மூணு வயசில் ஒரு க்யூட்டான பொம்பளை பிள்ளையுமே இருக்குது. ஸோ அவக்காக வேண்டி நான் ஒரு சால்மன் பிங்க்ல இது மாதிரி ஃப்ராக் கொண்டு எடுத்திருந்தேன். அண்ட் இன்னும் ஒரு ஃப்ராக் பார்த்தீங்கன்னா பீச் கலரில் ஸ்மோக் பண்ண மாதிரியெல்லாம் எடுத்திருந்தேன். எப்போவுமே பொம்பளை பிள்ளைல வந்து சின்ன சின்ன பொம்பளை பிள்ளைக்கு ட்ரெஸ் வாங்குறது அப்படின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அதுலேயுமே அப்படி வாங்குறதா இருந்தாலுமே ஒன்று என் தங்கச்சி மாட்ட பிள்ளைகளுக்கு வாங்குவோம், அப்படி இல்லாட்டி ஹஸ்பண்ட் சைடில் அவங்களோட தம்பி தங்கச்சிகளோட பிள்ளைகளுக்காக வேண்டி தான் வாங்குவேன். அண்ட் இதை போயிட்டு எப்படா அந்த பொம்பளை பிள்ளைக்கு போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாகவுமே இருந்தது. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு வாங்கின பெருநாள் ட்ரெஸ் எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா மைனிமா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஷல்வாஸ் அதே மாதிரி அபாயாஸ் எடுத்திருந்தேன். ஸோ அதையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ ரெண்டு பேருக்குமே ஆல்மோஸ்ட் ஒரே மாடல் தான் எடுத்திருந்தேன். பட் கலர் ஷேட்ஸ் வந்து வேறு வேறு கலர் எடுத்திருந்தேன். ஹாஜரா மைனி வந்து மோஸ்ட்லி பிளாக் தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. மற்ற மைனியோட பேர் பார்த்தீங்கன்னா மினா மைனி. இது வரைக்கும் நான் அவங்களோட பேர் சொன்னதே இல்லை. ஸோ மினா மைனி வந்து கலரும் ட்ரெஸ் பண்ணுவாங்க, பிளாக்கும் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவருக்கு வந்து ஒரு பேஜ் கலரில் ஒரே மாடல் மாதிரியான அபாயா எடுத்திருந்தேன். இந்த அபாயா வந்து லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கிற அபாயா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நிதா மெட்டீரியலோ அப்படி இல்லாட்டி சில்க் மெட்டீரியலோ இல்லை, லேசான ஒரு லினன் டைப் தான் இருக்குது. பட் ஆக்சுவலாக அது லினன் அல்ல, அது எக்ஸாக்டான பேர் எனக்கு தெரியாது. இதோட ஸ்பெஷலே வந்து ஒரு கஃப்டான் மெத்தடில் தான் இருக்கும். அதாவது நம்ம ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ராவாக பொருத்த வேண்டியது இல்லை, ஃபுல் மெட்டீரியலே எடுத்து ஸ்லீவ் எல்லாம் வர்ற மாதிரி தான் கட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்லீவ் ஃபுல்லாக இது மாதிரி பேர்ல் பார்டர் பிடிச்சிருந்தாங்க. அதே கலர் பிளாக் கலரில் பிடிச்சிருந்தாங்க. குட்டி குட்டி முத்து எல்லாம் வந்த மாதிரி. ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேல் சைடில் லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி ஒரு ஆறு இன்ச் இல்லாட்டி அஞ்சு இன்ச்சுக்கு ஓப்பன் பண்ண மாதிரி. அண்ட் இது வந்து ஒரு ஓப்பன் அபாயா அப்படிங்கிறதுனால முன்னுக்கு இருக்கிற ஓப்பன் ரெண்டு பீசஸுக்குமே அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா சேம் பேர்ல் பிடிச்சிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் மீனா மைனிக்கு அதே டிசைனில்
இது மாதிரி ஒரு பீச் கலர் அபாயா தான் எடுத்திருந்தேன். இந்த அபாயாக்குமே அந்த பார்டர், அதாவது இந்த பிளாக் கலர் பார்டர் பேர்ல்ஸ் வந்த மாதிரி பிடிச்சிருந்தது. அண்ட் இதோட ஷோல் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த பார்டர் என்ன கலரோ அதே கலரில் தான் ஷோலுமே வரும். ஸோ இந்த பேஜ் கலர் அபாயாக்கு பிளாக் கலர் ஷோல் தான் தந்திருந்தாங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் ஆல்ரெடி இந்த அபாயா என் மைனிமா ரெண்டு பேருக்குமே கொடுத்துட்டு அவங்க ரொம்ப விருப்பமாக இருந்தாங்க. இந்த அபாயா அவங்களுக்கு ரொம்பவுமே அழகாகவுமே இருந்தது. ஸோ கண்டிப்பாக ஈத் விளாக்ஸில் இந்த அபாயாஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நாங்கள் எங்கெல்லாம் போனோம் அண்ட் எங்கெல்லாம் சுற்றி பார்த்தோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த அபாயா ரெண்டுமே நான் முன்ன சொன்ன மாதிரி அஜ்மனில் இருக்கிற அல்வாஹா சென்டர் அங்கே தான் எடுத்திருந்தேன். அண்ட் அதே கடையில் தான் நானுமே இந்த பெருநாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அபாயா எடுத்திருந்தேன். வழமையாக ஒரு ரெண்டு மூணு அபாயா தான் எடுப்பேன். பட் எக்ஸ்ட்ராவாக ரெண்டு அபாயா எடுக்க வேண்டி இருந்துச்சு. Qatar வாரம் இல்லையா, நிறைய இடங்களுக்கு போவோம், சுற்றி பார்க்கணும்.
ஸோ அதனால ரெண்டு அபாயா எக்ஸ்ட்ராவாக எடுத்திருந்தேன். அண்ட் அதையும் விட ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் தான் அங்கே அபாயா எல்லாமே இருந்தது. அண்ட் அதுக்கப்புறமா மைனிமா ரெண்டு பேருக்குமே ஒரே கலரில் ஷல்வாஸுமே எடுத்திருந்தேன். இந்த ஷல்வார் பார்த்தீங்கன்னா ஹாஜிரா மைனிக்கு எடுத்திருந்தேன். அதாவது ஃப்ரண்ட்டில் வந்து சின்ன சின்ன ஃப்ரில்ஸ் வந்த மாதிரியான ஒரு ஷல்வார், ரெண்டு சைடுமே ஓப்பன் வச்ச மாதிரி. இதில் கலர் பார்த்தீங்கன்னா எக்வா ப்ளூ. இந்த எக்வா ப்ளூ ரொம்ப யூனிக்கான கலர், எல்லாருக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் அது கூட இந்த ஒயிட்டும் எக்வா ப்ளூவும் சேர்ந்து வந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஷேட்ஸ், அதாவது இந்த ஷல்வார் வந்து ரொம்பவுமே அழகாக இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இதே மாடலில், அதாவது இதே கலரில் எக்வா ப்ளூ கலர்லேயே வந்து மினா மைனுக்குமே இன்னொரு ஷல்வார் எடுத்திருந்தேன். இது வந்து முன்னுக்கு ஃப்ரில்ஸ் எதுவுமே இல்லை, பட் சைடு ஓப்பன் வந்த மாதிரி. அதில் பேண்ட்டுமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மெட்டீரியல் மாதிரி தான் இருந்தது. இதுக்கு எதுவுமேக்குமே ஷால் இல்லை. அண்ட் இது ஷல்வார் பார்த்தீங்கன்னா நான் துபாயில் வந்து முப்பத்தஞ்சு திருகது தான் எடுத்திருந்தேன். அதாவது ஒரு மூவாயிரம் அப்படி ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா அந்த கணக்கில் தான் எடுத்திருந்தேன். ரொம்ப நல்ல குவாலிட்டி அண்ட் மெட்டீரியலாக இருக்கட்டும், அதே மாதிரி ஷல்வாரோட ஸ்டிச்சிங் மெத்தட் எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாகவுமே இருந்தது. ஸோ ஃபைனலாக என்னுடைய இந்த லக்கேஜை வந்து பேக் பண்ணி முடிஞ்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமா Qatar போகிறதுக்கான ரெடி ஆகிறதா இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி ரொம்ப பரபரப்பாகவே இருந்தது. ஏன்னா நம்ம நோன்பு திறக்கணும் இல்லையா, நோன்பு திறக்கிறதுக்கு முதல் நாங்கள் வீட்டில் இருந்து வெளியாகி இருந்தோம். ஸோ ஒவ்வொரு டைமுக்குமே பார்த்தீங்கன்னா பிள்ளைகளை ரெடி ஆக்குறதா இருக்கட்டும், ஹஸ்பண்ட் நான் லக்கேஜ் எல்லாம் எப்போவுமே இந்த மாதிரி வெளியில் போகும்போது நம்ம எதையாவது மிஸ் பண்ணிட்டு போயிடுவோமா, எல்லாமே செட் பண்ணி வச்சுக்கிறோமா அப்படின்னு அடிக்கடி நம்மளோட மைண்டில் வந்துட்டே இருக்கும். சின்னவனுங்களோட சந்தோஷத்தை சொல்லவே தேவையில்ல. அவங்களுக்கு பெருநாளையெல்லாம் விட நம்ம Qatar உக்கு போகிறோம், அதுலேயுமே முக்கியமாக அவங்களோட மாமிமார் ரெண்டு பேருக்கிட்டையும் போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் தான் ரொம்பவுமே துள்ளி குதிச்சுட்டே இருந்தாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டிங்காக, எந்த அளவுக்கு இந்த ஜேர்னியை ரொம்ப ரசித்து என்ஜாய் பண்ணினாங்க அப்படிங்கிறத உங்களுக்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்கள் ஏர்போர்ட் போகிற வழியில தான் மக்ரிப் டைம், அதாவது நோன்பு திறக்கிற நேரத்துக்கு ஜீப்பில் தான் நோன்பு திறந்துட்டு போயிருந்தேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அன்றைய நாள் வந்து எவ்வளோ பரபரப்பாக இருந்தாலும் நம்மளோட ஃபேமிலியை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப அழகாக ஒவ்வொரு நிமிஷங்களும் கடந்துகிட்டே இருந்தது. ஸோ ஃபைனலாக ஏர்போர்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமா சின்னவனுகள் ரெண்டு பேருக்குமே பொறுமை இருக்கவே இல்லை. எப்போ ஃப்ளைட் வரும், நாங்கள் எப்போ ஃப்ளைட்டில் போவோம், எனக்கு முக்கியமாக Qatar உக்கு எப்போ போயிட்டு சேருவோம் அப்படின்னு ஆயிரம் தரத்துக்கு மேலே கேட்டுகிட்டே இருந்தாங்க. அண்ட் அவங்க மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலியோட Qatar உக்கு ட்ரிப் ஒன்று போகிறோம், அதுவுமே பெருநாள் அப்படிங்கிறது எந்த எவ்வளோ விசேஷம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த பெருநாள்ன்றாலே ஒரு ஹாப்பினஸ் நம்ம கூட சுற்றிட்டே இருக்கும். அண்ட் அதுலேயுமே இது மாதிரி ஒரு புதிய இடம் அண்ட் புதிய நாட்டுக்கு போயிட்டு அண்ட் ஹஸ்பண்டு தங்கச்சிமார் வீட்டில் ஸ்டே பண்ணி அவங்க எல்லாரோடையுமே ஃபேமிலியாக இது மாதிரி பெருநாள் கொண்டாட போகிறது இப்போ சொல்லும்போது கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்படா பெருநாள் வரும், நம்ம எப்படா ஃபேமிலியோட இது மாதிரி அந்த நாள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது.
அண்ட் முக்கியமாக ஹஸ்பண்ட் டூ இயர்ஸாக வெக்கேஷன் ஸ்ரீலங்கா போகவே இல்லை. ஸோ அவருக்கு எங்கள் எல்லாரையும் விட ரொம்ப சந்தோஷம். அவங்க தங்கச்சி வேறு ரெண்டு பேரையுமே பார்க்க போகிறது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருந்தது. அண்டு அந்த நாள் இந்த வீடியோ இப்போ எடிட் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு மூமெண்ட்டும் எங்களோட ஃபேஸில் இருக்கிற அந்த சிரிப்பாக இருக்கட்டும், இந்த சின்னவனுக்கு படுத்துன அந்த கூத்துக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி இந்த கத்தாருக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
All toys?
Yeah. I did my best.
Really? All this bag only toys for you?
You know, for my baby.
Ah.
But you want to my my Qatar?
You went Doha before, right? Not first time.
இப்போ நாங்கள் கத்தாருக்கு போக போகிறோம் ஃபைட்டில் ஆப்பிள் கஷ்டமாக தெரியல காப்புங்க வெளில போகிறோம். பாய் பாய். இப்போ நான் அங்கே போக போகிறேன் கத்தாருக்கு. இப்போ கத்தாருக்கு போயிட்டு என்ன செஞ்சுட்டு வர போகிறோம் பார்க்கலாம். திங்கத்தெல்லாம் செஞ்சுட்டு வர போகிறேன். சப்ஸ்கிரைப்.
லாஸ்ட்டாக அப்லோட் பண்ணியிருந்த ஈத் ஷாப்பிங் vlogல உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதை அடுத்த vlogல சொல்கிறேன் அப்படின்னு. அந்த சர்ப்ரைஸ் வேறு எதுவுமே இல்லை, இது மாதிரி பெருநாளைக்காக நாங்கள் Qatar போன விஷயத்தை தான் அப்படி சொல்லியிருந்தேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நைன் தேர்ட்டிக்கு தான் ஃப்ளைட் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா எங்களோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் சின்னவனுங்க ரெண்டு பேருமே அவங்களோட கூத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஃபைனலாக ஃப்ளைட்டில் ஏற போகிறோம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல், எந்த ஒரு கரைச்சலும் இல்லாமல் ரொம்ப அழகான முறையில் எல்லாமே பெர்ஃபெக்டாக நடந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அதையும் விட முக்கியமாக ஷார்ஜாவில் இருந்து கத்தாருக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் ஜேர்னி தான். நாங்கள் ஃப்ளைட்டில் ஏறுனதும் விளங்க இல்லை, அண்ட் அதே மாதிரி கத்தாருக்கு வந்து சேர்ந்ததும் விளங்க இல்லை. ஏன்னா கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஜேர்னி முடிஞ்சிட்டுது. அண்ட் முக்கியமாக சின்னவங்க ரெண்டு பேருமே இந்த ஃப்ளைட் ஜேர்னியை வந்து எப்போவுமே என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் துபாயில் இருந்து ஸ்ரீலங்கா போகிறதா இருக்கட்டும், அண்ட் ஸ்ரீலங்காலேருந்து துபாய்க்கு வர்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த ஃப்ளைட் ஜேர்னி அப்படிங்கிறது ரொம்பவே விருப்பமான ஒரு விஷயம். ஸோ ஃபைனலாக கத்தாருக்கு நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். முதல் தடவையாக கத்தாருக்கு வந்திருக்கிறேன். அதுவுமே இந்த பெருநாளை வந்து கத்தாரில் கொண்டாட போகிறோம், நல்ல முறையில் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு ரொம்பவுமே ஆசையாகவுமே இருக்குது. அண்ட் அதே மாதிரி பெருநாளைக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. ஸோ நீங்களுமே இந்த ஈத் ஷாப்பிங்காக இருக்கட்டும், அதே மாதிரி பெருநாளைக்குரிய எல்லா ஆயத்தங்களையுமே நல்லபடியாக முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்டு பெருநாள் சீசன் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி லேடிஸ் எல்லாருக்குமே வீட்டில் ரொம்ப பரபரப்பாக பிஸியான நாட்களாகவே தான் போகும்.
உடுப்பு வாங்குறதா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்குறதா இருக்கட்டும், அதே மாதிரி க்ளீனிங் வேலை அண்ட் ஸ்வீட் ஐட்டம் செய்கிற வேலையாக இருக்கட்டும், அண்ட் முக்கியமாக பெருநாளை கிட்ட பார்த்தீங்கன்னா மெஹந்தி போடுறதுக்கெல்லாம் ஒரு நாள் தேவைப்படும். ஸோ இதை பெருநாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப அழகான முறையில் உங்களுக்கும் அண்ட் உங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் சந்தோஷமாக கொண்டாடணும் அப்படின்னு கண்டிப்பாக என் துவாக்களில் உங்கள் எல்லாரையுமே சேர்த்துக்கிறேன். ஸோ ஃபைனலாக லக்கேஜஸ் எல்லாமே எடுத்ததுக்கு அப்புறமா அண்ட் மைண்ட் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் தான் வந்திருந்தாங்க எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வேண்டி. ஸோ இந்த vlogல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து Qatar சேரும் வரைக்கும் தான் இந்த vlogல வந்து நான் எடிட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ஸோ அடுத்த vlog வந்து இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாங்கள் மைனிமாரை மீட் பண்ணதாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும். ஸோ உங்களுக்கு இன்னுமே ப இதுக்கப்புறமா வரப்போகிற வீடியோஸ் எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோவை Qatarல இருந்து எத்தனை பேர் பார்க்குறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.